வணக்கம் நேயர்களே, Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். 3ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்து ரீதியாக என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கணும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்க. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 3இல் இருக்காருங்க. 10ஆம் அதிபதி 3இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து ஏதாச்சும் லோன் சப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ மாமியார் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் உறவு முறையில் வந்து சின்ன சின்ன சண்டை சச்சரவு வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2ஆம் அதிபதி 2இல் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களை வந்து ஒரு நல்ல லாபங்கள் வரலாம். வெளிநாட்டில் வந்து பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குங்க. ஸோ அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 3 8ஆம் அதிபதியான செவ்வாய் 3இலே இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரரிடமும் புதிய ஒப்பந்தங்கள் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. 4 மற்றும் 7ஆம் அதிபதியான குரு 11இல் இருக்கும்போது வீடு சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. ஏன்னா 4க்கு 8 வரனால அம்மாக்கும் உடல் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக பார்த்தா வண்டி வாகனங்கள் ஓட்டும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவுல வந்து சிறப்பான விஷயம், நல்ல லாபங்கள் வர மாதிரியான விஷயங்களும் அற்புதமாக இருக்குங்க. ஸோ அது ரொம்ப சூப்பர் தான். ஏன்னா நிலபலங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொத்துக்கள் வரும், பட் இருந்தாலும் தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயம் வண்டி வாகனமும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் 5 6ஆம் அதிபதியான சனி உங்களுக்கு வந்து 7இல் இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் நல்ல ஏற்றம் நல்ல லாபங்களாக இருக்கும். கொஞ்சம் வந்து ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீல் இருக்கும். பட் ஆனால் வர வேண்டிய காசு கரெக்டான டைமில் கொஞ்சம் லேட்டாக வந்தால் கண்டிப்பாக வந்துருங்க. ஸோ அதெல்லாம் வந்து பிரச்சனை. சில பேர் ஆன்மீக சுற்றுலா போகலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதி, ஸோ 9ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 2இல் இருக்கும்போது தந்தை சார்ந்த உறவுகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பாவோட உடல்நலம் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் தர்க்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து அந்த லீகல் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது 10ஆம் அதிபதியான புதன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதன் வந்து 3இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கடன் கேட்டிங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்கள் அற்புதமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு, பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள்லாம் திங்கள் செவ்வாயில் சூப்பராக இருக்கும். புதன் வியாழன் கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. 12ஆம் அதிபதி சூரியன் வந்து 2இல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். ஸோ எதாவது இட உடமாக பேசிடுவோம், அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது பலன்கள். இனிமேல் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா தசாபுக்தி பலன்கள். கன்னி லக்னமாக இருந்து சூரியன் தசா வரும். சூரியன் 12ஆம் அதிபதி 2இல் இருக்கும்போது ஏதாவது ஏடாகூடமாக பேசிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் ஐயோ இப்படி பேசிட்டோமேங்கிற ஒரு மன உளைச்சலை கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் சில நேரங்களில் வந்து குடும்பத்துக்கு தேவையான ஒரு பெரிய வருமானங்கள் திடீர்னு வர்றதுக்கான வாய்ப்புகளும் அற்புதமாக இருக்குங்க. ஏன்னா வந்து சூரியன் இப்போ குருவுடைய சார்பில் இருக்கும், அந்த ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ கன்னி லக்னமாக வந்து சந்திரன் தசாபதினு சந்திரன் சிறப்பான விஷயங்களை சூப்பராக கொடுக்குங்க. நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், சுப நிகழ்ச்சி சம்பந்தமான விஷயம் அற்புதமாக இருக்கும். அப்புறம் புதன் வியாழக்கிழமைகளை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஸோ அந்த டைமும் சின்னதாக மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கன்னி லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதினா செவ்வாய் வந்து உங்களுக்கு 3 8ஆம் அதிபதியான செவ்வாய் 3 ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து புதிய ஒப்பந்தங்கள், செக்ஸு இதெல்லாம் இஷ்யூ பண்ணுறதுனா 1க்கு 4 வாட்டி பார்த்து செக் இஷ்யூ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பக்கத்து வீட்டுக்காரரிடம் கொஞ்சம் கவனமாக பேசிக்கிங்க, ஓகேங்களா. ஸோ கன்னி லக்னமாக வந்து ராகு தசாபதி ராகு 6ல் இருந்து அது குருடைய சாரத்திலும் வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஒரு பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் அற்புதமாக இருங்க. கன்னி லக்னமாக இருந்து குரு தசாபதி இருந்தவங்க குரு 11ல் இருக்காருங்க. 4 7ஆம் அதிபதி 11ல் இருக்கும்போது சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் அற்புதமாக இருக்கும். பட் இருந்தாலும் சொத்துக்களில் வந்து வில்லங்கங்க இருக்கா அப்படிங்கிறது வந்து 1க்கு 4 வாட்டி செக் பண்ணி பார்க்குறது ரொம்ப ரொம்ப. ஏன்னா 4க்கு 8 வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தாயோட உடல்நலம் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து மனைவி சார்ந்த உறவுகள் வந்து பெருத்த லாபங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. கன்னி லக்னமாக இருந்து சனி தசா பார்த்தீங்கன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5 6ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றது, திடீர் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. குழந்தைகள் வந்து கொஞ்சம் சண்டித்தனம் பண்ணாலும் ஆனால் பெரிய லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. கன்னி லக்னமாக இருந்து புதன் தசாபதினு புதன் வந்து பார்த்தீங்கன்னா 3ல் இருக்காருங்க. ஸோ 3ல் அதுவும் சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது புதிய முயற்சிகள் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து தொழில் ரீதியான விஷயங்களை ஏதாவது லோன் சப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. கன்னி லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது 12லிருந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்பொழுது கொஞ்சம் மன உளைச்சல், கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு விஷயங்களெல்லாம் வந்து பேசிட்டு ஐயோ இப்படி பேசிட்டோமேங்கிற மன உளைச்சல் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கன்னி லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபதி யந்திரங்கள் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ல் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது அற்புதமான ஒரு பண வரவுகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது இப்போ செவ்வாயோட சாரத்தில் போகும்போது ஒரு நடைமுறையில் வந்து தேவையில்லாத ஒரு தர்க்கங்களையும் உங்களுக்கும் உங்கள் இளைய சகோதர சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி என்னங்க, ஸோ என்னை பொறுத்தவரை வந்து ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இந்த வாட்டி நம்ம பார்க்குறது வந்து லட்சங்களை குவிக்கும் சாமியார்கள். ஸோ சாமியார்னாலே யாருங்க? அவங்க வந்து முற்றும் துறந்தவர்கள், மக்களுக்காக சேவை செய்கிறவங்க. ஸோ இப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து ஒரு கார்ப்பரேட் லெவலில் வந்து நான் வந்து டீச்சர்ஸை பற்றி நான் எதுவுமே சொல்லலை. பட் சில சாமியார்கள், ஒரு சில சாமியார்கள் வெளியில் வந்து நான் ரொம்ப நல்லவன், ரொம்ப இதுங்க அப்படி இப்படின்லாம் பேசுகிறவர்கள் பட் அவங்களுடைய சிஸ்டமே எப்படி இருக்குன்னா வேறு லெவலில் வந்து அவங்க பணம் பண்ணுறதா தான் வந்து அவங்க குறிக்கோளாக பண்ணணும். ஏன்னா வந்து ஒரு கிளாஸஸ் போடுறாங்க. அந்த கிளாஸஸில் வந்து பார்த்திங்கன்னா பல லட்சங்களை வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் நம்ம சம்பாதிக்கணுங்கிறது தான் வந்து அவங்களுடைய மோட்டிவாக இருக்குது. அதில் வந்து நான் நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த அனுபவத்தை தான் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் நான் அட்டன் பண்ணேன். அது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குரூப் தான். பட் அங்கே என்னென்னா அவங்க சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களுக்கு மேலே சொல்லி கொடுத்தாங்க. பட் அது எதுவுமே வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு இதில் இல்லவே இல்லை. ஏன்னா வந்து அவங்கள வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு என்டர்டெய்னர் மாதிரி தான் கொண்டு போனாங்க. கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டு கொஞ்சம், ஏன்னா அவங்க வந்து ஒரே கிளாஸஸாக போனால் போர் அடித்து தூங்கிடுவாங்களோன்ட்டு அவங்க பண்ணாங்களான்னு தெரியல. பட் அதை வந்து அவங்க ஸ்ட்ரீம்லைன் பண்ணியிருக்கலாம். ஏன்னா வந்து நிறைய நேரங்கள் விரயமாக்கப்பட்டுச்சு. அதுக்கு வந்து அவங்களுக்கு கிடைச்சது வந்து பல கோடிகள். என்னை பொறுத்தவரை வந்து எப்படி ஒரு 2-3 கோடி கிடைச்சிருக்குன்னு வச்சுக்கோமே. பட் அது வந்து காசு கம்மி தான். பட் இருந்தாலும் அந்த சொல்லி கொடுத்த அந்த வித்தைங்கிறது ரொம்ப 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 கம்மி தான். ஸோ அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, என்னடா அதுன்னு. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு குருநாதர் இருந்தார். அவர் வந்து கொஞ்சம் வேற ஒரு இதில் வந்து ரொம்ப வல்லுநர் அவர். ஸோ அவர் வந்து நான் சொன்னேன்னா நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. நான் அவரை பர்டிகுலராக சொல்லலை. அவரோட கிளாஸ் வந்து ஒரு ஊரில் போட்டாருங்க. அவர் காலைல 7 மணிக்கே போட்டார். காலைல 7 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரை, அடுத்த நாளும் 12 மணி வரை வந்து ஒரு கிளாஸ் போட்டார். நானும் வந்து ரொம்ப பெருசாக அவங்க வந்து இந்த கண்டென்ட் பெருசாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அட்டன் பண்ணோம். பட் அங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏமாற்றம் தான். ஏன்னா வந்து அங்கே நடந்ததே வேறு மாதிரி இருந்தது. அங்கே போனீங்கன்னா எல்லாமே நீயா நானா மாதிரி உட்காந்து சும்மா வந்து நீயா நானா சொல்வதெல்லாம் உண்மை எல்லாம் நடந்துட்டு இருந்தது. கேள்வி பதில் இந்த மாதிரி எல்லாமே ஒரு அரட்டை கச்சேரியாக தான் இருந்தது. இதில் காமெடி என்னென்னா அந்த கேமராமேன்ட்ட கேட்கும்போது அந்த கேமராமேன் என்ன சொன்னான்னா, எப்பா இது ஓடுதாப்பானா? இல்லை இல்லை, சும்மா செட் பண்ணி ஓட வச்சுருக்காங்க. அடுத்த நாள் நைட்டு ஒரு 15-20 நிமிஷம் தான் வந்து ரெக்கார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதோட சும்மா தான் ஓடுதுன்னு சொல்லணும். இப்போ எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்கள். மற்றவர்களுடைய நேரங்களை விரயம் பண்ணி காசு பண்ணும். அவர்லாம் வந்து ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் without income tax is earned more than 25 lakhs. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு பெருசாக ஏர்ன் பண்ணார். அதுக்கு அடுத்தது இன்னொரு சாமியார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைக்கே 10,000 ரூபா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஒரு தலைக்கு 10,000 ரூபா, ஒரு 280 பேர் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் போடுறாரு. அப்போது 28 லட்சம் ஒரே நாள் செலவு. 5 லட்சம்னா கூட 23 லட்ச ரூபா பாக்கெட்டில் போட. பட் அவர் என்ன சொல்ல, ஒரு நாள் என்ன கற்றுக் கொடுக்க முடியும்? ஒரு யோகத்தையோ ஒரு கிளாஸஸையோ வந்து நீங்கள் ஒரே நாளில் கற்றுக்க முடியும்? கற்றுக்க ரொம்ப கஷ்டங்க, எனக்கு தெரியல. ஏன்னா வேதாந்திரி மகரிஷியுடைய கிளாஸஸ் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெஸ்ட்டு, the best. அவங்க க்ளீனாக கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஒரு சில 1-2 சாமியார் நல்லாவே இருந்தது. ஓகேங்களா? பட் வேதாந்திரி மகரிஷி ரொம்ப சூப்பராக இருந்தது. அவங்க வந்து பர்டிகுலராக வந்து வார வாரம் வந்து கிளாஸஸ் எடுத்து கிளியராக வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க. பட் நம்ம இப்போ இது நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து இது நம்ம ஒர்த்து தானான்றதை யோசிச்சு பாருங்கள். கார்ப்பரேட் சாமியார்கள் போடுற ரேட்டை வச்சு நீங்கள் அவங்கள அனலைஸ் பண்ணலாம். ஒரே நாளில் 25 லட்சம் 30 லட்சம் சம்பாதிக்கணும்னு தான் அவங்களுக்கு எண்ணமாக இருக்க வழியாக மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் கிடையவே கிடையாதுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அவங்க சப்போஸ் நீங்கள் ஒரே நாளில் கற்றுக்கிட்டு நீங்கள் கண்டினியூ பண்ண முடியுமானா பண்ணவே முடியாது. அதனால் யோசிங்க.
யார் பர்டிகுலராக வந்து weekly weekly கரெக்டாக நான் வந்து கிளாஸஸ் போட்டு முறையாக சொல்லித்தரேன்னு சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட படிச்சுக்கணும்னு சொல்கிறேன். ஏன்னா இப்போ கார்ப்பரேட்டில் வந்து இது ஒரு பெரிய ஃபேஷன் ஆகி போச்சு. ஒரு 25 லட்சம் 30 லட்சம் ஒரே நாளில் அள்ளணுங்கிறது தான். ஸோ புத்திசாலித்தனமாக மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நமக்கு யார் குருநாதங்கிறத வந்து நம்ம தேடணும், தேடினா தான் கிடைப்பாங்க. பட் கரெக்டான குருவை கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.